Bigg Boss season 8ல இவ்வளவு அசிங்கமான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா ராணவ் அவரை பத்தி ஒரு சில உண்மைகள் வெளியாகிருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். bigg boss season 8 வந்து இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். டிக்கெட் டு ஃபினாலே இந்த டாஸ்க் வந்து பயங்கரமா போட்டிகள் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த சீசனோட டைட்டில muthukumaran தான் வெல்வார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவரோட இமேஜை டேமேஜ் பண்ற வகையில இப்ப நிறைய வேலைகளை சௌந்தர்யா மற்றும் ராணவ் அவங்களுடைய PR team எல்லாம் பரபரப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸோட விமர்சகரான ஒரு பிரபலம் தான் இந்த உண்மையை உடைச்சு பேசியிருக்காரு. அப்பாவுக்கு செருப்பு வாங்கவே காசு இல்லை அப்படின்னு muthukumaran அவர் சொன்ன நிலையில அதெல்லாம் சுத்த போய் வெளிநாட்டுல தங்க நகையோட muthukumaran நடித்த ஜாலி டூர் எல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த காசையெல்லாம் வச்சுக்கிட்டு அப்பாவுக்கு செருப்பு வாங்கவே வந்து காசு இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்றதெல்லாம் நியாயமா, செருப்பு வாங்கி தந்திருக்கலாம்ல அப்படின்னு நெட்டிசன்கள் திடீர்னு muthukumaran அவருடைய பழைய குப்பைகள் எல்லாம் கிளற ஆரம்பிச்சுட்டாங்க. முழுக்க முழுக்க PR team பண்ண வேலை தான் அப்படின்னு சொல்லியும் muthukumaran அவருடைய ஆர்மி வந்து நிறைய விஷயங்களை பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா வந்து இப்ப james vasanthan அவரும் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல அவர் பேசும்போது இந்த bigg boss நிகழ்ச்சியில போட்டியாளரா கலந்துகிட்டு நல்லா விளையாடிட்டு இருக்கிறவர் தான் muthukumaran. அவர் வந்து PR team எல்லாம் வச்சு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ண கிடையாது. ஒரு போட்டியாளரை மையப்படுத்தி அவங்க செய்யற விஷயங்களை மக்கள் மத்தியில கொண்டு சென்று அவங்களுக்கு ஓட்டுக்களை அதிகரிக்க செய்வதுதான் இந்த பிஆரோட வேலையா இருக்கு. ஆனா வன்மம் நிறைந்த இந்த உலகில அடுத்தவனை கீழே தள்ளிட்டு மேல வரணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. PR டீமோட வேலையே இப்ப இதுவா தான் இருக்கு. அதை தான் bigg boss போட்டியாளர்கள் ஒவ்வொரு சீசனா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு james vasanthan சுட்டி காட்டி இருக்காரு. அது மட்டும் இல்லாம சௌந்தர்யா அவங்க வந்து பாத்தீங்கன்னா சிரிக்கிறது அழகு, அவங்க உட்கார்ந்து இருக்கிறது சூப்பரா இருக்கு அப்படின்னு ஆரம்பத்துல ரசிகர்கள் மத்தியில ஒரு பிம்பத்தை உருவாக்குனது இந்த PR team தான் அப்படின்னு சொல்லி muthukumaran அவருக்கு எதிரான வேலைகளை பாக்குறதும் இந்த PR team தான் அப்படின்னு சொல்லி இப்ப வந்து james vasanthan அவரு ஒரு சில விஷயங்களை வெளிப்படையா உடைச்சு பேசியிருக்காங்க. சௌந்தர்யா அவங்களுக்கு மட்டும் கிடையாது, ராணவ் அவருக்கும் PR team இருக்கு. ரொம்ப அப்பாவி மாதிரி அவர் வந்து இருக்காரு. ஆனா வெளியில வந்து PR team பயங்கரமா அதுக்கான வேலைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனா muthu அவரு வந்து ரொம்பவே நல்லவர் தான். அவருக்கு மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சைக்காலஜிக்கலா பார்த்தா muthu வந்து நல்லவன்னு சொல்லி கொண்டிருந்த மக்களை ஆமாம்பா அவன் ஓவரா பண்றான் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பொய் தானே அப்படின்னு சொல்ல வைக்கிற வேலையை இப்ப PR team வந்து சிறப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து muthu அவரை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா PR team பண்ற வேலையால muthu அவரை வந்து ரொம்ப தவறான பிம்பத்தை காண்பிச்சு அவர் ரொம்ப சரியில்லாத ஒருத்தர், அவருக்கு ஓட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல வைக்கிற அளவுக்கு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். உங்களால விளையாட முடிஞ்சா போட்டியில வந்து நீங்க யாருங்கிறத காமிங்க. அதுக்காக அடுத்தவனை கீழே தள்ளிவிட்டு அவன் மோசம் அப்படின்னு சொல்லி அவனை தப்பா காமிச்சு இந்த போட்டியில நீங்க ஜெயிக்க நினைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு எல்லாம் சொல்லி இப்ப நிறைய ஆதரவுகளும் குவிஞ்சிட்டு இருக்கு. james vasanthan அவரு இது ரொம்பவே தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள் தான் சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. muthu அவருக்கு நீங்க எவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதையும் சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம cine samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.